ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தக்கோலம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி ஒன்று ஏழை தாய்மார்களுக்கு சேலை வழங்கும் விழாவும் பதினஞ்சாயிரம் பேருக்கு கரும்பு வழங்குகிற இந்த நல்லதொரு விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த விழாவினை நீண்ட நாளுக்கு பிறகு தக்கோலத்திலே மிகவும் சீரும் சிறப்போடு எல்லோரும் இன்றைக்கு ஆச்சரியப்படுகின்ற வகையிலே என்றைக்கும் தக்கோலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் ஆற்றி அசைக்கு பார்க்க முடியாது என்கின்ற ஒரு எண்ணத்தை மீண்டும் உருவாக்கி ஒரு சிறப்பான இன்றைக்கு பொங்கல் நாளை மக்களோடு மக்களாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார்கள், நீங்கள் மக்களிடத்திலே செல், மக்களிடத்திலே பழகு, அவர்களிடத்திலே என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள், அவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் நடங்கள் என்று எப்படி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னாரோ, அண்ணாவின் தம்பியாக இதயக்கனி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் மக்களோடு மக்களாக இன்றைக்கு பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த தக்கோலம் பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர் என் அன்பு தம்பி ஜே பி சுகுமார் அவர்களே, கைத்தட்டுங்க அவருக்கு. அவருக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இந்த வார்டிலே நகரமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினராகவும் மாவட்ட மகளிர் அணியுடைய துணை செயலராகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி லாவண்யா சுகுமார் அவர்களே, அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா. பொங்கல் என்றாலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா தான். அது இயற்கையே ஒத்து போயிடுச்சு. பொங்கல்லாம் எப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்களோ அதுபோல இன்றைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தக்கோலம் மாத்திரமல்ல, இன்றைக்கு உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழா எடுக்கின்ற ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தக்கோலம் பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய தக்கோலம் பேரூராட்சியில் இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று தாய்மார்களுக்கு இன்றைக்கு சேலையும் பதினஞ்சாயிரம் பேருக்கு இன்றைக்கு கரும்பு வழங்குகிற இந்த விழாவை ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி ஜே பி சுகுமார் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர் மாவட்ட கழக மகளிருடைய துணை செயலாளர் சகோதரி லாவண்யா அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் பாராட்டுதலையும் நன்றியும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பொங்கல் திருநாளில் தக்கோலம் இருக்க தக்கோலத்திலே வாழுகின்ற பெரியோர்கள், தாய்மார்கள் அனைத்து அனைவரும் எல்லா வளமும் இந்த ஆண்டு பெற வேண்டும், எல்லா வளர்ச்சியும் பெற வேண்டும். நோய் நொடி இல்லாமல் அவர்கள் நலமோடு வாழ்ந்து நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கெல்லாம் நீங்கள் பொங்கல் திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். பொங்கல் என்றாலே எல்லாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து முதன் முதலாக பொங்கல் தொகுப்போடு பெண்களுடைய நிலைமை அறிந்து அவர்களுக்கு அந்த பொங்கல் செலவுக்காக நூறு ரூபாய் கொடுத்த முதல் தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதற்கு பிறகு பொங்கல் தொகுப்போடு ஆயிரம் ஆயிரம் கொடுத்து வந்தோம். கொரோனா தொற்று அரசாங்கம் வருவாய் இல்லாமல் தத்தளித்த போது கூட அந்த பொங்கல் திருநாளிலே tamilnadu மக்கள் எல்லாம் சிறப்பாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இந்திய திருநாட்டிலே எந்த ஒரு முதலமைச்சரும் சிந்திக்காத அளவிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த நம்முடைய ஒரே முதலமைச்சர் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். அதோட சட்டமன்றத்தில் கடந்த வாரம் கூட நான் பேசினேன், பொங்கல் நாயகன் பொங்கல் நாயகன் என்று tamilnadu மக்களால் இன்றைக்கு அழைக்கப்படுகின்ற ஒரே தலைவர் edapadiyar என்று நான் கூட சட்டமன்றத்தில் பேசினேன். பொங்கல் என்றாலே இன்றைக்கு edapadiyar ஞாபகம் தான் மக்களுக்கு வருது.
ஆக அண்ணன் edapadiyar ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்திருக்கிறார். வந்தவுடனே எடப்பாடியாருக்கு போட்டியாக இருபத்தோரு பொருட்களை பொங்கல் பரிசாக கொடுத்தார். இருபத்தோரு பொரிஸ் பொருள் வந்து தரமற்ற பொருளை கொடுத்தார். எல்லாரும் வீதியிலே எடுத்து வீசினார்கள். வீதியிலே வந்து தரமற்ற பொருளை நம்முடைய சகோதரிக்கு கூட தெரியும். நம்ம கூட புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து இன்று வரைக்கும் edapadiyar காலம் வரை நாம் பொங்கல் பரிசு கொடுத்திருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு யாரும் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை, அதிலே ஊழல் நடந்திருக்கிறது என்று சொல்லவில்லை. நம்முடைய edapadiyar அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போதும் ரெண்டு ஐநூறு கொடுக்க சொன்னார், எந்த ஊழல் நடக்கூடாதுன்னு சொல்லி. அதே போல நம்முடைய edapadiyar அவர்களும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா அஞ்சு நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு தான் கொடுக்கணும், நூறு ரூபாய் நோட்டு கொடுத்தாலும் ஒரு நோட்டு ரேஷன் கடைக்காரன் இழுத்துருவான் அப்படின்னு சொல்லி அஞ்சு நோட்டா கொடுக்க சொன்னார். இதுவரைக்கும் எந்த ஊழலுமே நடக்கல. பொங்கல் பரிசு வழங்கியதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்து ஆண்டு கால ஆட்சியிலே பொங்கல் பரிசு வழங்குவதில் ஊழல் நடக்கவில்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் வருஷமே பொங்கல் பரிசிலே ஊழல் செய்தவர் மு க ஸ்டாலின். அதற்கு பிறகு அந்த தரமற்ற இருபத்தோரு தரமற்ற பொருளிலே ஊழல் செய்துவிட்டால் நீதிமன்றத்துக்கு போச்சு. ஒரு பொங்கல் பரிசு வழங்குற அந்த திட்டத்திலே நீதிமன்றத்துக்கு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன ஒரே ஒரு நீதி வழக்கு வந்து திமுக ஆட்சி தான் ஃபர்ஸ்ட். ஆக அப்ப போச்சு. ஆக மறு வருஷம் அந்த இருபத்தோரு பொருள் இல்லாம மறுபடியும் வந்து மறு மறுபடியும் இந்த திட்டத்துக்கு வந்துட்டார். இன்னைக்கு சுத்தமா வந்து மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் இல்லைன்றார். ஒரு பொங்கல் பொங்கல் தொகுப்பு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கு முந்திரியும் கொடுக்கல, திராட்சையும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. முந்திரியும் திராட்சைக்கு எங்க போவாங்க மக்கள்? ஆக எந்த திட்டம் கொடுத்தாலும் இன்றைக்கு ஒரு முழுமையான திட்டத்தை கொடுக்கல. இதையெல்லாம் மக்களாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே மக்களை நினைத்து மக்களுக்காக சிந்தித்து திட்டங்களை தருகிற ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் edapadiyar ஒரு சாதாரண விவசாயி, இன்னைக்கு கூட அண்ணன் பொங்கல் வச்சுங்கிறார், சேலத்துல போய் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறார். நம்மளாம் இங்க பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே ஒரு விவசாயினுடைய மகன் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தக்கோலம் என்றாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை. ஆகவே வருகின்ற காலங்களிலே தொடர்ந்து நம்முடைய தக்கோலம் பேரூராட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தும் நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் சகோதரர் ஜே பி சுகுமார் அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவு தர வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய தந்தை ஜே பச்சையப்பன் அவர்கள் நீங்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்க வேண்டும். ஆகவே தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் என்னுடைய மனமா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.